ஆஹா, அண்ணே முடிச்சிட்டாரு, அருமையாக பிடிச்சிட்டாங்க. எவ்வளோ நேரம் லைஃப்பில் பொறுமையாக இருக்கிறோமோ அதுக்கு அண்ணே வந்து உதாரணம். இங்கே பாருங்க, ஆ அருமையாக பிடிச்சிட்டாங்க. தூக்கி போடுங்கண்ணே இப்படி. அந்த பாருங்க தூக்கி போட்டாங்க. மீனை பாருங்கள். மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு பொழுதுபோக்கு எதுவுமே கிடையாது. இவங்க மீனை தூக்கி போட்டாங்க. அழகாக இருக்கலாம் மீன். ம் யாருங்க? ஆ நல்லா அந்த படி நல்லா பிடிச்சேன். ம் யாருங்க பாருங்க, இதுதான் கெளுத்தி மீன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ம் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக உட்காந்துருந்து கொக்கு மாதிரி உட்காந்து பிடிச்சிருக்காங்க பாருங்க. ம் கண்ணை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ம் என்னப்பா? ம் என்ன வேணும் உனக்கு? ம் கொஞ்ச நேரத்தில் வறுவல் ஆக போகிற. ம் அப்படியா? ஆமாவா? ம் ஹை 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 ஹை. இந்தாங்க, உள்ளே போட்டுருவா. உள்ளே போயிட்டாங்க, உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். மழை வேறு வந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் மேகத்தை பாருங்கள், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ம் மழை வந்தால் கொஞ்சம் மீன் பிடிக்கிறது கஷ்டம்தான், பிடிக்கிறதும் பிடிக்க முடியாமல் போயிடும். இங்கே பாருங்கள், அழகழகாக ஒவ்வொரு கரையிலையும் அஞ்சு அஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க. ஓகே பாய், மழை வருது, கிளம்புவோம்.